உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் கீதா. பின்னாடி வர்றவர் தான் அன்பு. அதுக்கு பின்னாடி இருக்கிற எங்கள் குலதெய்வம் வேடியப்பன். இன்னைக்கு இவரை பற்றி தான் நாம் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் புரியும். எங்கள் குலதெய்வம் எங்கே இருக்குன்னா, சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் பூசாரிப்பட்டி குரவனூர் என்கிற ஒரு ஊரில் இயற்கை சூழல் மிகுந்த ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னன்னா, இது பங்காளிகள் கோயில் தாங்க. ஆனாலும் வெளியிலிருந்து வந்து வேண்டிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு உடனே அவங்களோட வேண்டல் வந்து நிறைவேறிடுது. எங்கள் கோயிலில் வந்து நிறைய பேர் குழந்தை இல்லைன்னு வேண்டியிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒருத்தர் விடாமல் எங்கள் குலதெய்வம் வந்து அருள் புரிஞ்சு குழந்தை வரம் கிடைச்சிருது. அதுக்குண்டான விளாக் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். எங்கள் கோயிலில் இன்னைக்கு ஒருத்தர் வந்து தன்னோட பையனுக்கு வந்து கல்யாணம் ஆகும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு பூசாரி கிட்ட எப்படி வேண்டுதலை நிறைவேற்றுறதுன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. 108 வாட்டி கோவிலை வலம் வந்து தன்னோட வேண்டுதலை வந்து சாமி மடியில வச்சா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் வந்து பலிக்கும். ஒவ்வொரு அமாவாசையும் இந்த மாதிரி வந்து உங்கள் வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் செய்யணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்காக தான் 108 பூவை எண்ணி போட்டுட்டு இருந்தாங்க. பூஜை வந்து ஆரம்பமாயிடுச்சு. மதியம் 12 மணிக்கெல்லாம் எங்கள் கோவில் வந்து பூஜை ஆரம்பமாயிடும். எப்பவுமே அமாவாசை கண்டா எங்கள் கோயிலில் சிறப்பாக வந்து அமாவாசை பூஜை வந்து நடக்கும். அப்போ வந்து எல்லா பங்காளிகளும் வந்து கோவிலில் சாமி அலங்காரம் பண்ணிட்டு பூஜையில் கலந்துக்கிட்டு ரொம்ப சிறப்பாக பூஜையை பண்ணி கொடுப்பாங்க. வேடியப்பன் கோவிலில் பங்காளிகளோட வேண்டுதல் மட்டும் இல்லாமல் வெளியிருந்து வர்றாங்க பார்த்தீங்களா. ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, இந்த கோயிலுக்கு போனேன் எனக்கு வந்து குழந்தை உடனே கிடச்சிதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அவங்களும் வந்து வேண்டிக்கிட்டு தன்னோட வேண்டுதல்கள் வந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் நிறைவேற்றுவாங்க. இந்த வருடம் தை அமாவாசை ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்துச்சுங்க. ஏன்னு கேட்குறீங்களா? குழந்தை இல்லைன்னு எங்கள் கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டவங்களுக்கு 2 பேருக்கு குழந்தை வரம் உடனே கிடச்சிருக்கு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற குழந்தை கூட சாமி அருளால் பிறந்த குழந்தை தான். எங்கள் பங்காளி ஒருத்தரோட குழந்தை தான். இந்த குழந்தையும் இந்த கோயிலின் வேண்டுதலில் பிறந்த குழந்தை தான். எங்கள் கோயிலில் பங்காளிகள் மட்டும் இல்லாமல் வெளியிலிருந்து வந்து வேண்டுதல் வச்ச 2 பேரோட குழந்தைக்கு தான் இன்றைக்கி எடைக்கு எடைக்கு காசு போட்டு தன்னோட வேண்டுதலை நிறைவேற்ற போகிறாங்க. நல்லபடியாக வேடியப்பன் பூஜை முடிஞ்சு பெண்கள்லாம் தீபாதரணை வாங்கிக்கிட்டாங்க. இந்த தெய்வம் வந்து காவல்கார தெய்வம். இந்த தெய்வத்துக்கு தான் கெடாலாம் வெட்டுவாங்க. இதுக்கு தனியாக நாங்கள் பூஜை பண்ணுவோம். இந்த கடவுள்கிட்டையும் வேண்டிக்கிட்டு வருட வருடம் வந்து வெளியூர்லேருந்து கெடா வெட்டுறவங்களும் இருக்காங்கங்க. தன்னோட வேண்டுதல் வந்து நிறைவேறிச்சுன்னு சொல்லி இன்ன வரைக்கும் வந்து ஒருத்தர் தன்னோட வேண்டுதலை வருட வருடம் நிறைவேற்றிட்டு தான் இருக்காங்க.
எங்கள் கோயில் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த கோவில். உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் வச்சிங்கன்னா உடனே பலிக்குதுங்க. இது நான் வீடியோக்காக சொல்லலை, 100% உண்மை. இன்னைக்கு தை அமாவாசைங்கிறதுனால ரொம்பவே சிறப்பாக பூஜையும் இருந்தது. நிறைய பேர் கோவிலுக்கு வந்திருந்தாங்க. ரொம்பவும் கூட்டமாக இருந்தது. குழந்தை இல்லாதவங்களுக்கு உடனே வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கிது. இப்போ பார்க்குற இந்த குழந்தை கூட வேண்டுதலில் பிறந்த குழந்தை தான். இந்த குழந்தைக்கு தான் இன்னைக்கு வந்து எடைக்கு எடைக்கு காசு போட்டு தன்னோட வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க. நீங்களே கண் கூட பார்க்குறீங்க இல்லைங்களா? இது 100% உண்மை. இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா உண்மையிலுமே கடவுள் உங்களுக்கு கண் திறந்துட்டான்னு அர்த்தம். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் வேண்டுதல் கூட வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்துட்டே நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக 100% உங்களுக்கு வந்து உங்களோட வேண்டுதல் வந்து எங்கள் கோயிலில் இருக்கிற கடவுள் வந்து நிறைவேற்றி தர்றாரு. இது பங்காளிகள் கோவில் தாங்க. ஆனால் வெளியிலிருந்து வந்து வேண்டிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு உடனே கை மேலே பலன். பங்காளிகளுக்கும் கை மேலே பலன், வெளியிலிருந்து வந்து வேண்டிக்கிறாங்க. இப்போ ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த கோயிலுக்கு போனால் எனக்கு வந்து குழந்தை வரம் கிடைச்சிதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா.
கேள்விப்பட்டு வர்றவங்களுக்கு குழந்தை வரம் உடனே கிடச்சிருக்கு.
கண் கூட பார்க்கலாம். இன்னைக்கு 2 குழந்தைங்களுக்கு வந்து சந்தோஷமா வேண்டுதல்கள் வந்து நிறைவேற்றிருக்காங்க. தை அமாவாசைங்கிறதுனால எங்கள் கோவிலில் கூட்டம் ரொம்பவே நிறைஞ்சிருந்தது. ஒவ்வொரு அமாவாசையும் தவறாமல் பூஜை நடக்கும், கூட்டமும் நிறையா இருக்கும். இன்னைக்கு குழந்தைகள் பெற்றவங்க ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக தன்னோட வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து இன்னைக்கு விரதோட போகிறோம். ஒவ்வொரு அமாவாசையும் தவறாமல் கோவிலில் பூஜையும் நடக்கும், அன்னதானமும் நடக்கும். இப்போ எல்லாரும் சேர்ந்து சாமிக்கு வந்து விரதம் விடுறாங்க. அதாவது வேண்டுதலெல்லாம் நிறைவேறுச்சுன்னு சொல்லிட்டு சாமிக்கு விரதம் விட்டு பிரசாதம் சாப்பிடுவாங்க. அன்னதானம் வந்து ஒவ்வொரு பங்காளிகளும் வந்து வீட்டில இருந்தே செஞ்சு எடுத்துட்டு வந்துருவாங்க. கோவிலில் உக்காந்து எல்லாருக்கும் வரிசையாக பரிமாறுவாங்க. வர்றவங்க பசியோடு போகக்கூடாது. எப்பவுமே எங்கள் கோயிலில் அமாவாசை ஆனாலும் சரி, மற்ற ஸ்பெஷலான நாட்களாக இருந்தாலும் சரி, அன்னதானம் நடக்கும். நாமளும் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுட்டோம். ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. இந்த வீடியோ நான் எதுக்கு முக்கியமாக மக்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்னா, குழந்தை இல்லைன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு கேள்விப்பட்டீங்கன்னா வந்து சாமிக்கிட்ட வேண்டுதல் வைங்க, உங்களுக்கும் கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். இன்னைக்கு நிறைய ஸ்பெஷல் சாப்பாடு வந்திருந்தது. தட்டிலேயே பார்க்கலாம், நிறைய சாப்பாடு இருந்தது. பாருங்க, எவ்வளோ இயற்கை சூழல் மிகுந்த இடத்துல ஒரு தெய்வம் வந்து வீற்று இருக்குதுன்னா அது எங்கள் குலதெய்வம் தான். ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. இந்த மாதிரி இடமெல்லாம் நம்ம கிராமத்துல தான் பார்க்க முடியுங்க. சிட்டியில் வாழ்றவங்களுக்கு இந்த இடமெல்லாம் பார்த்தா சொர்க்கமாக தெரியும். ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுவும் தை மாதம் சொல்லவே வேண்டாம். சூழ்நிலை வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. சுற்றுச்சூழல் வந்து ரொம்ப இயற்கையாக சூப்பராக இருந்தது. விவசாய தோட்டம் சுற்றிலும், அதுக்கு நடுவில் எங்கள் குலதெய்வம் கோயில் வந்து இருக்குங்க.
இப்போ வந்து லாஸ்ட்டாக பூசாரிக்கிட்ட என்ன தன்னோட வேண்டுதல் வந்து வச்சுட்டு எப்படி செய்யலான்ட்டு ஐடியா கேட்டுட்டு இருந்தாங்க. பூசாரியும் வந்து அதற்கு ஐடியா சொல்லிட்டு பெண்கள்லாம் வந்து கோவிலில் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு சாமி கிட்ட வேண்டுதல்கள் வச்சிருவாங்க. நாமளும் பூஜையெல்லாம் முடிஞ்சோடனே நாமளும் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டோங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் தோட்டத்துக்கு வந்துட்டு தோட்டத்தில் வந்து அவரைக்காய் அப்படியே கொத்து கொத்தாக காய்ச்சிட்டு இருந்தது. பார்க்கவே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. என்ன இருந்தாலும் கிராமத்து வாழ்க்கை கிராமத்து வாழ்க்கை தாங்க. இயற்கையான சூழலில் வாழ்கிறதே ரொம்ப சூப்பரான ஒரு அனுபவமாக இருக்கும். கொய்யாக்காவை தேடினேன். கொய்யாக்காய் மரத்தில் ஒரு கொய்யாக்காய் கூட இல்லை. லாஸ்ட்டாக ஒரு கொய்யாக்காய் கிடச்சிது. இந்த பக்கம் வந்தால் பூக்காடு அப்படியே பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. பார்க்க பார்க்க ஆசையாக இருந்தது. சாமந்தி பூ வந்து குங்கும கலரில் இருந்தது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இன்றைய பூஜை வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நாங்களும் வீட்டுக்கு கிளம்புறோம். எங்களோட இன்னொரு இடத்துல வந்து எங்கள் தோட்டம் இருக்குது. அதையும் போய் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு அந்த தோட்டத்தை பார்க்க வந்துட்டோம். தோட்டம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இயற்கை இயற்கை தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. பக்கத்துலேயே ஒரு கிணறு இருந்துச்சு. இந்த கிணத்து தண்ணி வந்து குடித்தா அவ்வளோ வந்து டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கிணத்துல இருக்கிற தண்ணியை மோட்ரு போட்டு நல்லா தாகம் தீர குடித்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கிராமத்தில் வாழ்கிறதே ஒரு சொர்க்கம்தாங்க. அதுவும் இந்த சாயந்தர நேரத்தில் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. இயற்கையில் வந்து வாழ்கிறதுங்கிறது கொடுத்து வச்சிருக்கணும். பாருங்கள், சுற்றியும் இயற்கை, இயற்கை நடுவில் பூந்தோட்டம் பார்க்கறதுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மெயினாக குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு பயன்பெறட்டும். தயவு செஞ்சு மறக்காமல் ஹைப் கொடுத்துட்டு அப்படியே லைக் பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye, tata, have a nice day.